வணக்கம் நேயர்களே. பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் இரண்டு புயல், அத்தியாயம் இருபத்தி ஏழு பிரயாண காரணம். அவர்கள் தனிமையை அடைந்ததும், சீதா, குற்றவாளி பிடிபட்டான் என்கிற செய்தியை கேட்டாயல்லவா என்றாள் தாரிணி. ஆமாக்கா, ஆச்சரியமா இருக்கிறதே. நான் கூட தெரியாத்தனமாய் ரசியா பேகத்தை பற்றி பேச்சு எடுத்து விட்டேன். நல்ல சமயத்தில் நீங்கள் தடுத்தீர்கள் என்றாள் சீதா. சகோதரி, அந்த விஷயம் நம் இருவருக்கும் மட்டும் தெரிந்த ரகசியமாய் இருக்கட்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் உன் புருஷரிடம் கூட சொல்லாதே. அவர் பதட்ட சுபாவம் உள்ளவர் என்பதை இதற்குள் தெரிந்து கொண்டிருப்பாய். விஷயத்தை சொன்னால் ஏன் உடனே சொல்லவில்லை என்று உன் பேரிலேயே அவர் திருப்பிக் கொண்டாலும் திருப்பிக் கொள்வார். அது வாஸ்தவந்தான். நான் இனிமேல் சர்வ ஜாக்கிரதையா இருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது அக்கா? போலீஸ்காரர்கள் சொன்ன விஷயம் உண்மையாயிருக்குமா? நமக்கென்ன தெரியும் சீதா, அது உண்மையாகவே இருக்கலாம். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல் நாம் ரசியா பேகத்தை சந்தேகித்தது பிசகாயிருக்கலாம். அவளோ உன்னிடம் ஒன்றும் விவரமாகச் சொல்லவில்லை. எவ்வளவு தேடியும் நானும் அவளை சந்திக்க முடியவில்லை. அன்றிரவு நடந்த சம்பவத்தை நாம் இருவரும் மறந்து விடுவதுதான் நல்லது. அன்றிரவு நான் அனாவசியமாக அடைந்த பீதியையும் கலக்கத்தையும் நினைத்தால் இப்போது வேடிக்கையாயிருக்கிறது. அது போனால் போகட்டும், நீங்கள் எங்கேயோ லாகூருக்கு போகிறேன் என்கிறீர்களே, அதை நினைத்தால்தான் எனக்கு கவலையாயிருக்கிறது. நீங்களும் சூர்யாவும் அடிக்கடி இங்கே வந்து கொண்டிருந்தால் எனக்கு உற்சாகமாயிருக்கும். நீங்கள் வந்தால் இவர் கூட உற்சாகமாயிருக்கிறார். சீதா, நான் இங்கே அடிக்கடி வருகிறதென்பது இனிமேல் இயலாத காரியம். உன் மாமியாருக்கு நான் வருவது விருப்பமாயிராது. என் மாமியாரை பற்றி தவறாக எண்ணுகிறீர்கள். அவர் ரொம்ப நல்லவர். ஒரு தடவை பழகிவிட்டால் தெரிந்து கொள்வீர்கள். பாமாவையும் தாமாவையும் போல் இருந்தால் ஒருவேளை அவருக்கு அவ்வளவாக பிடிக்காது. ஆனால் உங்களை நிச்சயமாக அவருக்கு பிடித்துவிடும். அப்படியானால் இப்போதே அவரை நான் பார்த்து விடுகிறேன். பிறகு எப்போதும் சந்தர்ப்பம் கிடைக்குமோ என்னமோ. உன் மாமியாரின் வாக்கை நீ தட்ட வேண்டாம். டிராயிங் அறைக்கு நீ போய் எல்லாருடனும் பேசிக் கொண்டிரு. நானே தற்செயலாக பார்த்தது போல் பார்த்து பேசிக்கொள்கிறேன்.
அதுதான் சரி. நீங்கள் என் மாமியாரை ஐந்து நிமிஷத்தில் மயக்கி விடுவீர்கள் என்று சொல்லிவிட்டு சீதா சென்றாள். பூஜை அறையில் காமாட்சி அம்மாள் கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்திருந்தார். அம்மா, என்னை ஞாபகம் இருக்கிறதா என்று சொல்லிக்கொண்டே தாரிணி அவளுக்கு நமஸ்காரம் செய்தாள். காமாட்சி அம்மாள் திடுக்கிட்டு கண்களை திறந்து பார்த்தாள். தாரிணி என்று தெரிந்து கொண்டதும், பெண்ணே, நீ நன்றாயிருக்க வேண்டும். இந்த ஊரிலேதான் இருக்கிறாயா என்று கேட்டாள். இந்த ஊரில் கொஞ்ச நாட்களாக இருந்தேன். சீக்கிரத்தில் இந்த ஊரை விட்டு போகப் போகிறேன். அப்படியா என்ற காமாட்சி அம்மாள் கூறிய குரலில் நல்ல வேளை என்பதும் தொனித்தது. அம்மா, உங்களுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை இதுவரை நிறைவேற்றினேன் அல்லவா? இனிமேலும் நிறைவேற்றுவேன். கவலைப்பட வேண்டாம். எனக்கு ஒரு கவலையும் இல்லையடி அம்மா. எப்படியாவது எல்லாரும் நன்றாயிருக்க வேணும், அவ்வளவுதான். தினம் தினம் சதா சர்வ காலமும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியிடம் இதைத்தான் நான் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய மூத்த பிள்ளை எனக்கு உதவாதவனாக போய்விட்டான். ராகவனை நம்பித்தான் நான் இந்த உயிரை வைத்துக் கொண்டிருக்கிறேன். அவனுக்கு உன்னாலே ஒரு கெடுதலும் வரக்கூடாது, அவ்வளவுதான். ஒரு நாளும் வராது அம்மா. உங்கள் குடும்பத்துக்கே என்னால் ஒரு கெடுதலும் வராது. அதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கின்றன என்றாள் தாரிணி. இரண்டு தினங்களுக்கு பிறகு சௌந்தர ராகவன் தாரிணியின் அறைக்குச் சென்றான். அங்கே அச்சமயம் சூர்யாவும் இருந்தான். இருவரும் பிரயாணம் கிளம்புவதற்கு தயார் செய்து கொண்டிருந்ததை ராகவன் கவனித்தான். அப்படியானால் உங்களுடைய லாகூர் பிரயாணம் நிச்சயம்தான் போலிருக்கிறது என்றான். ஆமாம், இன்று இரவு வண்டியில் புறப்படுகிறோம் என்றாள் தாரிணி. ராகவன் சூர்யாவை பார்த்து, இதோ பார் சூர்யா, நீ லாகூருக்கு போ அல்லது ராவல்பிண்டிக்கு வேணுமானாலும் போ. அதற்கு அப்பால் காபூலுக்கு போனாலும் சரிதான். மத்திய ஆசியாவின் பாலைவனங்களுக்கு போவது இன்னும் பொருத்தமாயிருக்கும். சோஷலிசம், கம்யூனிசம் முதலிய கானல் நீரை தேடுவதற்கு பாலைவனங்கள் தானே ஏற்ற இடம். ஆனால் தாரிணியை உன்னுடன் அழைத்துக் கொண்டு போகாதே. அதனால் உனக்கும் நன்மை இல்லை, அவளுக்கும் நன்மை இல்லை என்றான். சூர்யா மலர்ந்த முகத்துடன் கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு, மாப்பிள சார், கடைசியில் சொன்னீர்களே, அதிலேதான் தவறு செய்கிறீர்கள். தாரிணியை நான் அழைத்து போகவில்லை, அவர்தான் என்னை வற்புறுத்தி அழைத்து போகிறார் என்றான். தாரிணி, இது சரிதானா என்று ராகவன் கேட்டான். ஆம், நான் சரித்திர ஆராய்ச்சி செய்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும் அல்லவா? அதற்காக பஞ்சாபுக்கும் போக வேண்டியிருக்கிறது.
போதும் போதும், உன்னுடைய சரித்திர ஆராய்ச்சியை எல்லாம் நீயே வைத்துக்கொள். பாரத நாட்டில் இந்து தர்மத்தின் தூய்மையை பெண்கள்தான் பாதுகாத்து வந்தார்கள். அதற்கும் ஆபத்து வந்துவிட்டது. போகட்டும், அதை பற்றி விவாதிக்க இப்போது அவகாசம் இல்லை. தாரிணி, உன்னிடம் நான் தனிமையில் சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்றான் ராகவன். அவனுடைய முகத்தில் ஏற்பட்டிருந்த கிளர்ச்சியையும் பரபரப்பையும் பார்த்த தாரிணி, உங்களுடைய கொள்கையின்படி ஸ்திரீகளிடம் புருஷர்கள் தனிமையில் பேசலாமா? அது தர்மத்துக்கு விரோதம் இல்லையா என்று கேட்டாள். ஒரு கணம் ராகவன் திகைத்திருந்துவிட்டு, உனக்குத்தான் அதில் ஆட்சேபம் இல்லையே, அதனால் எனக்கும் ஆட்சேபம் இல்லை. இது விளையாட்டு இல்லை தாரிணி, ரொம்பவும் முக்கியமான விஷயம் என்றான். இச்சமயம் சூர்யா, எனக்கும் புறப்படுவதற்கு முன்னால் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருக்கின்றன, நான் போய் வருகிறேன். தாரிணி தேவி, பிரயாண திட்டத்தில் ஏதேனும் மாறுதல் ஏற்பட்டால் உடனே சொல்லி அனுப்புங்கள் என்று கூறிவிட்டு வெளியேறினான். சூர்யா போன பிறகு சற்று நேரம் அறையில் நிசப்தம் குடிக்கொண்டிருந்தது. ராகவனே பேச்சை ஆரம்பிப்பான் என்று எதிர்பார்த்த தாரிணி அது நடவாதென்று கண்டு, தனிமையில் பேச வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன என்றாள். அத்தியாயம் இருபத்தி ஏழு பிரயாண காரணம் நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க Parthen Rasithen Padithen எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.